அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சந்தையில் வந்து கொடியாட்டு குட்டி வந்து அருமையான குட்டியாக வந்துருச்சு. வெள்ளை குட்டி, கருப்பு குட்டி வந்துருச்சு. பெரும்பாலும் கருப்பு குட்டி வந்து நாட்டு ஆட்டு குட்டியில் தான் இருக்கும். இப்போ பாருங்க, கருப்பு குட்டி கொடியாட்டு புள்ள வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்து குட்டி தான். 1.5 அடி உயரமாக இருக்குது குட்டி. எல்லாமே ரேட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 6500 சொன்னாங்க. ஆனால் ஃபைனல் பண்ணி வாங்கினது 4500, 4800க்கு வாங்கினாங்க. குட்டி எல்லாம் சூப்பர் சூப்பர் குட்டியாக இருந்துச்சு. 45 குட்டி வரைக்கும் வந்துருந்துச்சு. எல்லா குட்டியும் விலைக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ மீதி உள்ள குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 குட்டிக்கு இருக்குது. நான் போகிறப்ப வீடியோ எடுத்தப்பையும் 2 குட்டி வாங்கிட்டு போனாங்க. இந்த குட்டியெல்லாம் முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஊசி போட்டு நல்லா தலை கொடி திங்கிறாப்புல ட்ரைனிங் பண்ணி தான் இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் தூக்கி காமிச்சேனே, கரெக்டாக 1.5 அடிக்கு மேலே இருக்குது. இந்த குட்டியெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையாக வளரும். ஒரு குட்டியாக வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா அது தனியாக தீனி திங்காது, அது தனியாக பயந்து நிற்கும், நம்மள்ட்ட பழகாது. 2 குட்டியாக வாங்கிட்டு போனால் தான் ரெண்டும் சேர்ந்து தலை தின்னு நல்லா கொடி தின்னு நல்லா சூப்பராக வளரும்.